காளி அப்படின்னாலே ஆக்ரோஷம் அப்படின்னு அர்த்தம். காளி கிட்ட எதிரி தொல்லை, அதுக்கப்புறம் வந்து செய்வின பிரச்சனை, மாந்திரிய பிரச்சனை இருக்கிறவங்க இந்த காளி கிட்ட போய் கண்ணீர் விட்டு எந்த வரம் கேட்டாலும் தருமா. அப்படியேப்பட்ட பவர்ஃபுல்லான கல்கட்டா காளி சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. கோயில் சின்னதாக இருந்தாலும் இதனுடைய பவர் வீரியம் பெருசு அப்படின்றாங்க. நீங்கள் மனதார இந்த தெய்வத்தை வணங்கும் பொழுது காளி உங்களை கஷ்ட காலத்திலிருந்து காப்பாற்றி விடுவாள் அப்படின்னு பல மக்கள் நம்பி வர்றாங்க. இந்த இடத்துக்கு போய் அங்கே கொடுக்கக்கூடிய கனியை கொண்டு போய் வீட்டில் வைத்தாலும் சரி, உங்கள் விற்காத ஒரு இடத்த விற்கணும்னு நினச்சி போனாலும் சரி, இந்த கனியை அந்த எல்லைக்குள்ளே போட்டால் எண்ணி முப்பது நாட்களுக்குள் அந்த இடம் விற்கப்படுகிறதாம். இப்படி பவர்ஃபுல்லான காப்பாற்றும் கல்கட்டா காளியை வணங்குங்க.